வணக்கம் மக்களை, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பாம்பன் பாலத்தில் வந்து நண்பர் காலையிலேயே வந்து கிளிமீன் தூண்டி வச்சுட்டு இருந்தார். அப்போக்குள்ளே வந்து ஒரு பெரிய சைஸ் கிளிமீன் ஒன்று பிடிச்சிச்சு. அது நீங்கள் பார்த்தாலே தெரியுது. இது கிட்டத்தட்ட எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிளிமீன் பிடிச்சா வந்து சீக்கிரம் வந்து, அதாவது பெரிய கிளிமீன் பிடிச்சா மட்டும் தூக்க மாட்டோம். என்ன காரணம்னா, அது ஒரு தூண்டி சின்ன தூண்டினால தூக்கக்குள்ளே கீழே விழுந்துடும் ஓவர் ஹைட்னால. அதனால் அதுக்குன்னு தனியாக வந்து கச்சான்னு சொல்லுவோம். அதாவது கயிறில் வந்து ஒரு சின்ன தொட்டி மாதிரி ஒரு வலையை செட் பண்ணி வச்சுருப்போம். அது தூக்கி தண்ணியில் இறக்கிடுவோம். இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, அந்த மீனை வந்து கரெக்டாக வந்து அந்த தொட்டி மாதிரி இருக்கிற அந்த வலைக்குள்ளே வந்து உள்ளே கொண்டு வருவோம். பாருங்கள், அந்த உள்ளே வந்துருச்சா, இதோட தூக்கிடுவோம். இப்படி தான் நாங்கள் வந்து அதாவது கிளி மீனுக்கு யூஸ் பண்ணுவோம். மற்றபடி சில டைங்களில் வந்து பெரிய பெரிய மீன்கள், அதாவது ஒரு அஞ்சு கிலோ எட்டு கிலோ சைஸு அப்படி பெரிய மீன்கள் பிடிச்சாலும் இதே மெத்தட்லாம் வந்து நாங்கள் வந்து அது மேலே தூக்குவோம். இல்லைன்னா கரையை, அதாவது மேலே தண்ணிக்கு மேலேயே வச்சுக்கிட்டே நேராக வந்து கரையை கொண்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த கிளிமீன் வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ முக்கால் கிலோக்கு அரை கிலோவுக்கு மேலே போச்சுன்னா இதோட மதிப்புங்கிறதே வேறு, அதாவது ரேட் அதிகமாக போகும். இப்போ வந்து கிளிமீன் ரேட் வந்து ஒரு நானூறுரூவா ரேஞ்சு கிட்ட இப்போ போயிட்டுருக்கு. நம்ம சேனலில் வந்து தூண்டி video, new Pamban bridge video எல்லா அப்டேட்டும் நம்ம ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். மறந்துடாம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். Thank you மக்களே.